உங்களுக்கு தூக்கம் வரலையா? அவசரமாக மாத்திரை எடுத்துக்க வேணாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு தூக்கம் வர இயற்கையான முறையில் டிப்ஸு சொல்கிறேன்.
Hello friends, welcome to SumathiSusi channel.
தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் வெது வெதுப்பான புதினா tea, green tea, herbal tea குடிங்க. மனசு அமைதியாகி நல்லா தூக்கம் வரும். உங்கள் தலையணையில் கொஞ்சம் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் தடவி பாருங்கள், நல்லா தூக்கம் வரும். தூங்குறதுக்கு முன்னாடி 30 நிமிஷம் மொபைல், டிவி எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுங்க. அதில் இருக்கிற ஸ்க்ரீன் லைட் தான் நம்ம தூக்கம் வரதையே தடுக்குது. ஒரு கப் பசும்பாலில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து குடிச்சிங்கன்னா தூக்கம் கொஞ்ச நேரத்திலே வந்துடும்.
மருதாணி பூவை தலையணைக்கு கீழே வச்சுட்டு தூங்குங்க. அந்த வாசனைக்கே நல்லா தூக்கம் வந்துடும்.
Thanks for வாட்சிங் this video.